ஹலோ ஆஸ்பிரன்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் குரூப் 1 குரூப் 2 எக்ஸாமுக்கு தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு தெரியும். அந்த எக்ஸாமில் கரண்ட் அஃபேர்ஸில் ரீசெண்டாக நடந்த ஸ்கீம்ஸ் பற்றியும் அந்த ஸ்கீம்ஸில் என்னென்னலாம் டேட்டு, அது எப்போ ஆரம்பித்தாங்கன்றத பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். முதல்ல பார்க்க போகிறது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பற்றி தான். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. 15 செப்டம்பர் 2023லேருந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. 15 செப்டம்பர்ன்றது அறிஞர் அண்ணாவோட பர்த்டே. ஸோ திமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாம் இந்த நாளில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த திட்டத்தோட சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் 1000 ரூபாயை குடும்ப தலைவிகளோட வங்கி கணக்கில் வரவு வைப்பாங்க. இதுதான் இந்த திட்டத்தோட சாராம்சமே. முதல்ல இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா லட்சுமி பந்தர் அப்படின்ற பேரில் வெஸ்ட் பெங்காலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா லட்சுமி பஹ்னா அப்படின்ற பேரில் மத்திய பிரதேசில் ஸ்டார்ட் பண்ணாங்க. மூணாவதாக தான் தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க. நாலாவதாக கஹுவா லட்சுமி அப்படின்ற பேரில் கர்நாடகாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது பசுமை தமிழகம் திட்டம். இந்த திட்டத்தோட சாராம்சம் என்னன்னா, கடந்த 10 ஆண்டுகளுக்குள்ள தமிழகத்தோட வனப்பரப்பு, அதாவது காடுகளின் சதவீதத்தை 33% உயர்த்தணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் புன்னகை திட்டம். இந்த திட்டம் என்னென்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு, அதாவது ஆறாவதுலேருந்து 12th வரையும் படிக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு பல் பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் புன்னகை திட்டம். இது எந்த டேட்டில் கொண்டு வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. 9 மார்ச் 2023 இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து மக்களுடன் முதல்வர் திட்டம். இது கிட்டத்தட்ட ஒரு 13 துறைகளை உள்ளடக்கிய ஒரு உயர்ந்த திட்டம் தான். இது 18 டிசம்பர் 2023 கோவையில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டேட் ரொம்ப முக்கிய மக்களே, குறிச்சிக்கோங்க. இந்த திட்டத்தோட முக்கியமான சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து விதமான சேவைகள், பொதுவான எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள் எல்லாம் மக்களுக்கு சென்று போய் சேருதா அப்படின்றதுக்காக ஆய்வு பண்ணுறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் மக்களுடன் முதல்வர் திட்டம். ரெண்டாவது அப்புறம் பார்த்தீங்கன்னா தகைசால் பள்ளிகள் திட்டம். இது செப்டம்பர் 5 2022 சென்னையில் கொண்டு வந்திருக்காங்க. இதோட நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளி மாணவர்களும் தனியார் பள்ளி மாணவர் அளவுக்கு ஈக்குவலாக கல்வியில் முன்னேறணும், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே 15 மாடல் ஸ்கூல் தேர்வு செஞ்சு அதை தொடங்கி மிகப்பெரிய அளவில் புரட்சி செஞ்சுருக்காங்க இந்த திட்டத்தின் மூலமாக. அதுக்கப்புறம் பார்க்கலாம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இந்த திட்டம் கண்டிப்பாக எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக அதை கண்டிப்பாக படிச்சுக்கணும். செப்டம்பர் 15 2022. இந்த செப்டம்பர் 15 இப்போ தான் பார்த்தோம், அறிஞர் அண்ணாவோட பிறந்த நாளில் தான் இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. முதல்ல தொடங்குனது மதுரை நெல்பேட்டை அரசு தொடக்கப்பள்ளியில் முதல் முதல்ல தொடங்கினாங்க. 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு காலை உணவு இலவசமாக கொடுக்கறது தான் இந்த திட்டத்தோட சாராம்சம். முதல் முதல்ல இந்த பள்ளியில் உணவளிக்கும் திட்டம் என்பது நீதி கட்சியில் இருக்கிற சர் பிட்டி தியாகராயர் தலைமையில் 1920ஆம் ஆண்டு செப்டம்பர் 16 தான் முதல் முதலாக தீர்மானத்தின் அடிப்படையில் நிறைவேற்றிருக்காங்க. எங்கன்னா சென்னை 1000 விளக்கு தொகுதியில் மட்டும்தான் முதல் முதல்ல மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
அப்புறம் 1956ஆம் ஆண்டு காமராஜர் கல்வி கண் திறந்தவர் என்று போராட்டப்பட்ட அவர் தான் மதிய உணவு திட்டத்தை தமிழ்நாடு முழுக்குள்ள கொண்டு வந்து புரட்சி செஞ்சார். அதுக்கப்புறம் 1982ல் எம்ஜிஆர் தான் சத்துணவு திட்டமாக இதை விரிவுபடுத்தி தமிழ்நாடு முழுக்க விரிவடைந்த நிலையில் எல்லா குழந்தைகளுக்கும் சென்று போய் சேர்ற மாதிரி சத்துணவு திட்டமாக இதை விரிவுபடுத்தினார். அதுக்கப்புறம் முட்டையுடன் சோறு அப்படின்னு கொண்டு வந்தது 1989ல் கருணாநிதி ஆட்சியில் தான். 2013ஆம் ஆண்டு கலவை சோறு போட்டாங்க. 2022ஆம் ஆண்டு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த டைம் லைன்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து விடியல் பயண திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 8 மே 2021 தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தோட முக்கியமான சாராம்சம் என்ன பார்த்தீங்கன்னா, மகளிருக்கு கட்டணமே இல்லாமல் பேருந்து கொடுத்துப்பாங்க. அவங்க சின்ன தூரத்துக்கு, அதாவது உங்கள் ஊரில் இருக்க டவுன் பஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு கட்டணமே இல்லாமல் மகளிர் வந்து பயணம் செய்வாங்க. இந்த திட்டம் வந்து கர்நாடகாவில் சக்தி அப்படின்ற பேரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. மகாலட்சுமி அப்படின்ற பேரில் தெலுங்கானாவிலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே முக்கியமான திட்டமாக இருக்குது. ஸோ மே 8, 2021 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நீலகிரி வரையாடு திட்டம். இந்த திட்டம் வந்து அக்டோபர் 12, 2023 கொண்டு வந்தாங்க. நீலகிரி வரையாடுகளை கணக்கெடுத்து அவற்றின் எண்ணிக்கை கண்டறிவது தான் முக்கியமான நோக்கம். நீலகிரி வரையாடுகளின் திட்ட இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி கணேசன் அப்படின்ற ஒரு ஆள் தான் நீலகிரி வரையாடின் திட்ட இயக்குனர், டைரக்டர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த மலையாடுகளை மவுண்டன் மொனார்க், எப்படி மவுண்டன் மொனார்க் அப்படின்னு அழைக்கிறாங்க. நீலகிரி வரையாடு தினமாக ஒவ்வொரு வருஷமும் நம்ம அக்டோபர் 7 கொண்டாடுறோம். இந்த அக்டோபர் 7 என்பது டேவிதாரின் பிறந்த நாள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது ஜூன் 13, 2022. தொடங்கப்பட்ட இடம் திருவள்ளூர் மாவட்டம். இந்த திட்டத்தோட இலக்கு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டுக்குள்ளேயே தமிழ்நாட்டில் இருக்க 8 வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் எண்ணும் எழுத்தும் தெளிவாக தெரியணும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட உயர்ந்த நோக்கமாக இருக்குது. இந்த திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 13, 2022. அப்புறம் முதல்வரின் முகவரி அப்படின்ற திட்டத்தை 16 நவம்பர் 2021 தொடங்கியிருக்காங்க. பொதுமக்களின் மனுக்களுக்கும் கோரிக்கைகளுக்கும் விரைவாக தீர்வு காண்பதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான சாராம்சமே. அடுத்து நடப்போம் நலம் பெறுவோம். 4 நவம்பர் 2023 இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா நடைபயிற்சியின் அவசியத்தை மக்களுக்கு உயர்த்தணுன்ற உயர்ந்த நோக்கத்துக்காக இந்த திட்டத்தை தொடங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அடுத்து ஊட்டச்சத்து உறுதி செய் அப்படின்ற திட்டம் தொடங்கியவர் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் தான் தொடங்கியிருக்காங்க. மே 21, 2022 அன்னைக்கு இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. தொடங்கின இடம் பார்த்தீங்கன்னா நீலகிரி. இந்த திட்டத்தோட சாராம்சம் என்ன பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து இல்லாமல் நிறைய பிள்ளைங்க கஷ்டப்படுறதுனால அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்குறது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான சாராம்சமாக இருக்குது. அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படின்ற திட்டம் தான். இது முதல் முதல்ல அறிவிப்பு பண்ணது பார்த்தீங்கன்னா 23 நவம்பர் 2023 அறிவிப்பு பண்ணிட்டு நடைமுறைப்படுத்துறது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கரெக்டாக 31 ஜனவரியில் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இதோட முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் கலெக்டர் இருக்கார்கள, நம்ம மாவட்ட கலெக்டர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தாலுக்காவோ ஏதாவது ஒரு வட்டத்துலையோ சர்ப்ரைஸாக விசிட் பண்ணிட்டு கரெக்டாக 4வது புதன்கிழமை இல்லை 3வது புதன்கிழமை வந்து ஆய்வு பண்ணுவார். ஆய்வு பண்ணிட்டு மக்களோட நலன்கள் ஏதாவது திருத்து இருக்கா, ஏதாவது குறைபாடு இருக்கான்னு கவனமாக உற்று நோக்குவார். அதுதான் இந்த திட்டத்தோட சாராம்சமே. அடுத்து பார்க்க போகிறது சிற்பி திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 14 செப்டம்பர் 2022 சென்னையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க.
இதோட நோக்கம் என்ன பண்ணுன்னா, சின்ன பசங்களாம் குற்றச்செயலிருந்து சகஜமாக செய்கிறாங்க, ஏன் அந்த குற்றச்செயலை அவங்களை செய்கிறாங்க, அந்த குற்றச்செயலிருந்து அவங்களை எப்படி நல்வழிப்படுத்தலாம் அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான சாராம்சமே. அடுத்து பார்க்க போகிறது நான் முதல்வன் திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா மார்ச் 1ஆம் தேதி 2022 பார்த்தீங்கன்னா சென்னையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இதோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்லும் பொழுது அவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதற்காகவும், மேலும் அவங்களுக்கு ஸ்கில் ஓரியன்டாக கிளாஸ் எடுத்து அவங்கள ஒரு நல்வழிப்படுத்துவதற்காகவும் ஒரு முக்கியமான இலக்காக இந்த நான் முதல்வர் திட்டம் இருக்குது. இது என்ன சொல்கிறாங்கன்னா, 2026ஆம் ஆண்டுக்குள்ள நம்ம இளைஞர்களோட பொருளாதார முன்னேற்றத்தை உயர்த்தி சுமார் $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டுவோம்னு சொல்லிட்டு முதல்வர் பேட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைய திறன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் செயல்படப்பட்ட ஒரு குறுக்கு திட்டம் தான் இந்த நாளைய திறன் திட்டம். தொடங்கப்பட்ட ஆண்டு 2022, தேதி ஜூன் 7. திட்டத்துடன் தொடர்பான துறை தகவல் தொழில்நுட்பவியல் துறை அப்படின்ற துறை தான் இதுக்கு ஒரு பொறுப்பாக செயல்பட்டு இருக்காங்க. கோவிட் பெருந்தொற்று பரவலால் உலகம் முழுவதும் 2 கோடி பேர் வேலை இழந்தனர். கொரோனாவுக்கு பின் வேலை கிடைப்பதில் சிக்கலாக இருந்ததால் திறன் மேம்படுத்துதல், திறன் வளர்த்தல் ஆகியவை வாயிலாக வேலைவாய்ப்புகளை அதிகம் உருவாக்கப்பட வேண்டியுள்ளது. அதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் இந்த நாளைய திறன் திட்டம். அடுத்து பார்க்க போது கல ஆய்வில் முதல்வர். இது முதல் முதல்ல வேலூரில் கொண்டு வந்தாங்க. 1 பிப்ரவரி 2023 இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. வேலூரில் டைரக்டாக முதல்வர் வந்து ஒவ்வொரு ஒரு அரசு அலுவலகங்களையும் கல ஆய்வு பண்ணி வேலைகள் ஒழுங்காக நடக்கிறதா அப்படின்னு முதல்வரே வந்து செக் பண்ணுவார். அதுதான் இந்த கல ஆய்வில் முதல்வர். அப்புறம் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்ற திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 19 டிசம்பர் 2022 சென்னையில் தான் தொடங்கியிருந்தாங்க. இதோட முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இருக்கிற முன்னாள் மாணவர்கள் அல்லது தொழிலபர்கள் அல்லது தன்னார்வ அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலை தத்தெடுத்துக்கலாம். தத்தெடுத்துக்கிட்டு அதோட பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் மேம்பாடு செய்வதற்காகவே இந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம் உதவி பண்ணுது. அடுத்து மாணவியல் மன்றம். இது 6லேருந்து 8வது வகுப்பு படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு அறிவியல் ஈடுபாடுகளை யூஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த ஈடுபாடுகளை கொண்டு வரதுக்காகவும் நிறைய ப்ராஜெக்டை கொடுத்து அவங்கள செய்ய வச்சு அதை கண்காட்சியாக பொருட்படுத்துவாங்க. இதனாலே இந்த திட்டம் ரொம்ப ஃபேமஸாக இன்னமும் நடைமுறையில் இருக்குது. இது 28 நவம்பர் 2022 திருச்சியில் முதல் முதலாக இதை கொண்டு வந்தாங்க. அடுத்து இல்லம் தேடி கல்வி. இது கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா கோவிட் பெருந்தொற்று காலத்தில் தான் கொண்டு வந்தாங்க. 6வதுலேருந்து 8வது வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும், எண்ணும் எழுத்தும் அவங்களுக்கு மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும் 27 அக்டோபர் 2021 ஒரு பெருந்தொற்று காலத்தில் தான் இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி மிக கச்சிதமாக செயல்படுத்திட்டு வந்தாங்க. அடுத்து பார்க்க போது கல்லூரி கனவு திட்டம். இது ஜூன் 25 2022 தான் கொண்டு வந்தாங்க. அதாவது உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கொடுப்பதில் தான் இந்த திட்டத்தோட முக்கியமான சாராம்சமாக இருக்குது. அப்புறம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48. அதாவது நம்ம விபத்துன்னு ஒன்று வந்த உடனே ஒரு படிப்பட்ட உடனே கரெக்டாக ஒரு 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரம் வரைக்கும் நமக்கு ஒரு கோல்டன் ஹவராக இருக்கும். அந்த கோல்டன் ஹவரை நமக்கு தேவையான அளவு ஒரு சிகிச்சை அளிப்பதற்காக எந்த ஒரு பணமும் கட்ட தேவையில்லை. அதுக்காக தான் இந்த நம்மை காக்கும் 48 அப்படின்ற திட்டத்தின் மூலமாக முதல் 24 மணி நேரம் அல்லது 48 மணி நேரத்திற்கு நமக்கான செலவை அரசே ஏற்கும். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியில் தான் கல்லூரியில் தான் கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம்லாம் பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு கவனமாக படிங்க. அடுத்து மக்களை தேடி மருத்துவம். இது கொண்டு வந்தது கிருஷ்ணகிரி மாவட்டம். கொண்டு வந்த ஆண்டு 2021 ஆகஸ்ட் 5. அதாவது தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக கொண்டு வந்தது தான் இந்த மக்களை தேடி மருத்துவம். இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை, தொற்று நோய்களுக்கு அதற்கான விழிப்புணர்வு தருவாங்க. அவ்வளோதான் இந்த மக்களுக்கான மருத்துவம். வருமுன் காப்போம், நம்மை பாதுகாத்துக்கொள். இது ஏற்கனவே கொண்டு வந்த திட்டம் தான், கலைஞர் ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் தான், மறுபடியும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அவ்வளோதான். செப்டம்பர் 29 2021 மறுபடியும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாமா? புதுமை பெண் திட்டம். இது மாதம் மாதம் பெண்களுக்கு 1000 ரூபாய் தருவாங்க. அதுவும் 6வதுலேருந்து 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு அவங்களோட உயர்கல்வியை தொடரும்பொழுது மாதம் மாதம் 1000 ரூபாய் தருவாங்க. அதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான சாராம்சம். இது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 2022 தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கும்போது தொழிலடங்கு திட்டம். இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்ன? புத்தாக்க இயக்கம், சிறு குறு தொழில் நிறுவனங்களோட மேம்பாடுக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து மீண்டும் மஞ்சப்பை. இந்த மீண்டும் மஞ்சப்பை அப்படின்ற திட்டம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 23 2021 கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் நெகிழி பைகளை ஒழிக்கணும் என்பதற்காக அதிகமான பைகளை நம்ம மஞ்சப்பையோட மேம்பாடு அதிகமாக இருக்கணும், அதுக்கப்புறம் மஞ்சப்பையோட ஊடுருவல் வந்து நம்ம சமூகத்தில் அதிகமாக இருக்கணுன்றதுக்காக கொண்டு வந்தாங்க.